ஏழை எளியவர்கள் ஒரு அஞ்சு சென்ட் குடியிருக்கிறதுக்கு வீடு இல்லாம இருக்கான் என் தமிழ்நாட்டுல. இன்னும் இது வரைக்கும் ஏழை எளியவர்கள்லாம் பட்டா கொடுக்கணும் பட்டா கொடுக்கணும் அப்படின்ட்டு துடியாய் துடித்தார்கள். உங்களால கொடுக்க முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டா, உங்க கண்ணு முன்னாடி மேடையில நீங்களே புடுங்கி கொடுத்த வரைக்கும் தான் அது போய் சேர்ந்துருக்குமே ஒழிய, நீங்க மேடை விட்டு இறங்குனதுக்கு அப்புறம் எவனாலையும் பட்டா வாங்க முடியாது. ஒன்பதாயிரம் ரூபாவது லஞ்சம் கொடுத்தா தான் வந்து இந்த நிலம் வந்து உங்க பேருக்கு மாறும். இந்தியாவிலேயே வந்து அதிகமா வந்து விஓக்கள், தாசில்தார்கள், சர்வேயர்கள் கைதாவது தமிழ்நாட்டில் தான். அதனால ரெவன்யூவை சேர்ந்த நீங்க நீங்க ஒரு தடவை பணம் வசூல் பண்ணாதீங்க, பொதுமக்களுக்கு கொடுக்க வேண்டிய பட்டாவை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுங்க. இல்ல பணத்தை ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல கட்டாதப்பா, ரெவன்யூல கொண்டாந்து கட்டுப்பான்னு நீங்க சொல்லுங்க. உங்களுக்குள்ள ஒரு முடிவுக்கு வாங்க. ஆர்ஆர் ரிவ்யூ நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். ஆர்ஆர் ரிவ்யூ நேயர்களுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேருக்கும், உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். ஆர்ஆர் ரிவ்யூவை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற அத்தனை நெஞ்சங்களுக்கும், நேற்றைய தினம் வந்து அந்த டி நகர் பாண்டி பஜாருக்கு போனா அங்க ஒரு கார்ல இருந்து இறங்கினோடனே ஓடி வந்து அன்பை பரிமாறிய அந்த ஆட்டோ ரிக்ஷா டிரைவர் அத்தனை பேருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். ஏர்போர்ட்ல போய் இறங்கி ஏர்போர்ட்டுக்குள்ள போய் ஃப்ளைட்டுக்கு போறதுக்குள்ள ஏர்போர்ட்ல வந்து ஹெல்பிங் ஏஜெண்டா வேலை செய்யற ஒர்க்கர்ஸ் நாலு பேர் வந்து அன்பு பாராட்டுனீங்க. டீ சாப்பிட்றீங்களா, காஃபி சாப்பிட்றீங்களா, உங்க அன்புக்கும் அரவணைப்புக்கும் மிகப்பெரிய நன்றி. இதுக்கெல்லாம் வந்து கைமாறு செய்யறதுக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் உங்க அன்புக்கு நன்றி. அதுக்காக வந்து உண்மையை உறக்க சொல்லி உலகினை விழிக்கச் செய்வோம் என்கின்ற ஒரு அற்புதமான தத்துவத்தின் அடிப்படையில் நாட்டு மக்களுக்கு பயனுள்ள செய்திகளை வந்து நம்ம வந்து உண்மை இதுதான், இப்படி பயணம் பண்ணுங்க அப்படின்னு வழிகாட்டுற வழியில தான் நம்ம வந்து பண்றோம். அந்த வகையில இந்த இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, தானே எங்க பட்டா சுதந்திரம் வாங்கி எழுபத்தி அஞ்சு வருஷம் ஆகியும் நம்ம நிலத்துக்கு பட்டா வாங்க முடியல தமிழ்நாட்டுல. பட்டா வாங்குறது அப்படிங்கிறது வந்து இப்போ நான் ஆங்கிலேயர் காலத்துல இந்த நிலமெல்லாம் ஆங்கிலேயருக்கு சொந்தம், நாயக்கர்கள் காலத்துல இந்த நிலமெல்லாம் வந்து நாயக்கர்களுக்கு சொந்தம், இஸ்லாமிய ஆட்சியின் போது இந்த நிலமெல்லாம் வந்து இஸ்லாமியர்களுக்கு சொந்தம். அப்படிலாம் போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுல இந்தியா சுதந்திரம் அடைஞ்சது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறுல மொழிவாரி ராஜ்யம் கொடுத்து தமிழ்நாடு அப்படின்னு பேர் வச்சு நம்ம இயங்கிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளை கடந்துட்டோம். சமூக நீதி இந்தியாவிலே வந்து தமிழ்நாடு தான் வந்து நாகரிகமான மாநிலம், கல்வி கற்ற மாநிலம், முன்னோடி மாநிலம், அறிவு நிறைந்த மாநிலம். இப்போ இன்னைக்கு வந்து ராம்நாத் கோவிந்த் அவர்கள் கூட சொல்றாங்க தமிழ்நாடு அறிவுத்தளத்தில் முன்னோடி. ஆனா அந்த அரசியல்வாதிகள் மட்டும் அறிவுத்தளம் பக்கமே வரமாட்டேங்கிறாங்க, ஏன் என்று தெரியவில்லை. இதற்கு மக்களே தான் விடை காண வேண்டும். தானே எங்கு பட்டா மாறுதலுக்கு தடை போடும் அதிகாரிகள், இந்த அதிகாரிகளை இது வரைக்கும் வந்து சரி பண்ணவே முடியல. ஒரு நிலம் நம்ம வச்சிருக்கோம்னு வைங்களேன், அந்த நிலத்துல சப்டிவிஷன் இல்லாம மெயின் பட்டா இருக்கிற நிலமா இருக்குது, அல்லது சப்டிவிஷன் பண்ணப்பட்ட நிலம் அப்படின்னு ரெண்டு மூணு விஷயமா இருக்கு. ஏற்கனவே பட்டா வாங்கப்பட்ட நிலம் அல்லது புறம்போக்கு நிலத்துல குடியிருக்கிறவங்க, நத்தம் புறம்போக்குல இருக்கிறவங்க, அரசு புறம்போக்குல இருந்து குடி பண்ணி குடியிருந்து அவங்க அதுக்காக வந்து மூன்று சென்ட் முதல் அஞ்சு சென்ட் வரைக்கும் பட்டா வாங்குறவங்க. இந்த எந்த பட்டாவுமே வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் பொதுமக்களுக்கு கொடுக்க விரும்பவில்லை. இந்தியா சுதந்திரம் ஆயிடுச்சுப்பா, ஒரு சொந்த நிலத்துல ஒரு தனி மனித வாழ்க்கையில இருக்க இடம், உடுக்க உடை, உண்ண உணவு, இது மூணு. அது அடிப்படையா வந்து இருக்க இடம். மலைகளில வாழ்ந்துட்டு மனிதன் ஒரு சமூகமா வாழும்போது முதல்ல இருக்கிற இடத்தை தேடி அவன் வந்து குடியிருக்கிற போதுதான் வந்து நாகரிகமுள்ள சமுதாயமா வாழ தொடங்குச்சு. நம்ம நாட்டுல பல பல்வேறு ஆட்சி மாற்றத்தின் காரணமாக நிலத்துல வந்து பல்வேறு நிலத்தை வந்து அளவு செஞ்சு பல்வேறு சீர்கேடுகள் வந்து இப்ப சரி பண்ணியாச்சு. சரி பண்ணி இப்போ வந்து மெயின் பட்டா, சப்டிவிஷன் பட்டான்னு இருக்கு. மெயின் பட்டாவில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்துருச்சுன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்லேயே என்ன செய்யறாங்க, பட்டா டிரான்ஸ்ஃபருக்குன்னு பணத்தை அவங்க வாங்கிடுறாங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது பட்டா டிரான்ஸ்ஃபருக்கான அமௌண்ட்டை வந்து அதுலயே பில் போட்டு ரசீது போட்டு வாங்கிடுறாங்க. ஆனா பட்டா மாறுதல் நடக்குதா அப்படின்னு கேட்டா, இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல என்ன செய்யறாங்க, ஒரிஜினல் காப்பி ஒன்று, இது வந்து உங்களுக்கான டூப்ளி டூப்ளிகேட் காப்பி ஒன்று, இது ஒன்று ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு காப்பி அனுப்புகிறோம் அப்படின்னு மூணு காப்பி அனுப்புறாங்க. அதாவது பதிவுத்துறையில பார்த்தீங்கன்னா ரொம்ப மதிக்கப்படக்கூடிய ஒரு வார்த்தையை பதிவுத்துறை தேர்ந்தெடுத்திருக்கு. பதிவுத்துறையில வந்து தமிழ் நிலம் நான் சொல்லிட்டு வந்தேன் பார்த்தீங்களா, ஆரம்பத்துல வந்து ஐநூத்தி அறுபது சமஸ்தானங்களா இருந்தாது, அந்த மன்னர்கள் பேர் இருந்துச்சு. சேர சோழ பாண்டியர்கள் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாயக்கர்கள் வந்தாங்க, அவங்க பேர்ல நிலம் போச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர் வந்தாங்க, அவங்க பேர்ல நிலம் போச்சு. அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கிட்ட நிலம் போச்சு. அப்புறம் நம்ம கிட்ட நிலம் வந்துருச்சுன்னு தான் நம்ம என்ன செஞ்சுக்கோம், பத்திரப்பதிவுத்துறையில தமிழ் நிலம் அப்படின்னு ஒரு டாபிக் கிரியேட் பண்ணி யாரெல்லாம் வந்து இப்ப நிலம் வாங்குறீங்களோ அது தமிழ் நிலம்டா அப்படின்னு சொல்லி ரொம்ப பதிவுத்துறையுடைய ஐஜியை நான் வந்து பாராட்டுறேன், கையெடுத்து கும்பிடுறேன். நீங்க தமிழ் நிலம்னு பேர் வச்சதுக்காக. தமிழ் நிலம்னு பேர் வச்சு தமிழர்கள்லாம் நிலம் வாங்குறாங்க, அவங்க பேர்ல ஒரு பட்டா நாங்க கொடுக்குறோம் அப்படின்ட்டு நீங்க பட்டா கொடுக்கறதுக்கான பணத்தையும் நீங்க வசூல் பண்ணிடுறீங்க. எங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸோட சேர்த்து பட்டாவுக்கும் சேர்த்து நீங்க வந்து பணத்தை வசூல் பண்ணிடுறீங்க. நிலம் வாங்குறவர் அதுக்கு சேர்த்து பணம் கொடுத்துட்றாரு. மூணு காப்பி எடுத்து ஒரு ஒன்று வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்புறீங்க. அந்த ஒரு காப்பி இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஒரு காப்பியை என்னென்ன வந்து சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட், ஆதார் கார்டு கேட்குறீங்க, சாட்சி கையெழுத்து போட்ட ரெண்டு பேருடைய புகைப்படத்தை கேட்குறீங்க, ஐடி கார்டு கேட்குறீங்க, அப்புறமே வந்து பேன் கார்டு கேட்குறீங்க. எல்லா கார்டையும் கொண்டு வந்து அடமானம் வைக்கிறான். ஒரு நிலம் வாங்குறதுக்கு அந்த பதிவுத்துறையில வைக்கிறான். நீங்க சொல்றதெல்லாம் கையெழுத்து போடுறோம். நிலம் வந்துருச்சு, பட்டா ஒரு வாரத்துல கிடைக்கும் அப்படின்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல வந்து நாங்க வந்து ஆன்லைன்ல கம்ப்யூட்டர் மயமாக்குறோம்னு இந்த பாரத பிரதமர் மோடி சொல்றாரு. கம்ப்யூட்டர் மயம் ஆயிடுச்சுன்னு வந்து இன்ஃபர்மேஷன் மினிஸ்டர், தமிழ்நாட்டில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் மினிஸ்டர் எல்லாம் வந்து டிஜிட்டலைசேஷன் ஆயிடுச்சு. பதிவுத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி டிஜிட்டலைசேஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. தமிழக முதல்வர் எங்க போனாலும் மின்மயமாக்கப்பட்ட அப்படின்னு சொல்றாரு. ஆனா உண்மையா மின்மயமாக்கப்பட்டது எங்களை மாதிரி, எங்களை மாதிரினா என்னுடைய மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு பயனுள்ளதா வந்து சேர்ந்துச்சான்னு கேட்டா, தானியங்கி முறையில வந்து பட்டாவில பெயர் மாற்றம் செய்யப்படும் நீங்க சொன்னபடி ஒரு பட்டா அங்க டிரான்ஸ்ஃபர் ஆகி எல்லா டாக்குமெண்ட்டும் கொடுத்ததுக்கு அப்புறம் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல அதை ஏற்பதில்லை. நீங்க அனுப்புனதுல ஒரு டாக்குமெண்ட் பத்தல, இன்னொரு டாக்குமெண்ட் வந்து ரீடபிளா இல்ல, நீங்க அதை எடுத்துட்டு நேரடியா ஒரு நாளைக்கு வாங்கன்னு ஒரு தகவலை அனுப்புறாங்க. அந்த தகவலை பெற்றுக்கொண்டு அவங்ககிட்ட போனா ஏற்கனவே அவங்களுக்குள்ள பிக்ஸ் பண்ணிருக்காங்களே பாத்தீங்களா, பட்டாவுக்கு இருபத்தஞ்சாயிரம், பதினஞ்சாயிரம், பத்தாயிரம், குறைந்தபட்சம் வந்து ஏழையா இருந்தா ஒன்பதாயிரம், ஒன்பதாயிரம் ரூபாவது லஞ்சம் கொடுத்தா தான் வந்து இந்த நிலம் வந்து உங்க பேருக்கு மாறுங்க, அவங்கள பார்க்கணும் இவங்கள பார்க்கணும், கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் கொடுக்கணும், எதையாவது சொல்லி பணத்தை வாங்குறாங்க. அதனாலதான் வந்து சர்வேயர் கைது, விஓ கைது, தாசில்தார் கைது. இந்தியாவிலேயே வந்து அதிகமா வந்து விஓக்கள், தாசில்தார்கள், சர்வேயர்கள் கைதாவது தமிழ்நாட்டில் தான். இத்தனை பேர் கைதாகி எந்த ஊர்ல போய் தங்கிக்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இது ரொம்ப வந்து வருத்தத்துக்குரியதா இருக்குது. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை பார்வையிடுகிற அமைச்சர்களும் பதிவுத்துறை அமைச்சருக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் முதல் இவங்க ரெண்டு பேரையும் வந்து சமபந்தி போஜனம் வச்சு பதிவுத்துறை அமைச்சர் இந்த பக்கமும் ரெவன்யூ மினிஸ்டர் இந்த பக்கம் வச்சு ரெண்டு பேர்த்தையும் ஒரு நாளுக்கு வந்து சமபந்தி போஜனம். ஏப்பா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டும் ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டும் ஒன்னா இயங்கணும், நாங்கள் பணத்தை வசூல் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு சேர்த்துட்டோம், அதனால ரெவன்யூவை சேர்ந்த நீங்க நீங்க ஒரு தடவை பணம் வசூல் பண்ணாதீங்க, பொதுமக்களுக்கு கொடுக்க வேண்டிய பட்டாவை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுங்க. இல்ல பணத்தை ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல கட்டாதப்பா, ரெவன்யூல கொண்டாந்து கட்டுப்பான்னு நீங்க சொல்லுங்க. உங்களுக்குள்ள ஒரு முடிவுக்கு வாங்க. ஏன் பொதுமக்களை வந்து சுதந்திரம் வந்துருச்சுன்னு ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வருஷமும் ஆகஸ்ட் பதினஞ்சுல வந்து சுதந்திரத்துக்கு புது சட்டம் போட்டுட்டு வாங்க, கொடி இந்த பக்கம் குத்திக்கங்க, கொடி ஏற்றும் போது ஒரு சல்யூட் அடிங்க, அப்படியே வந்து பாக்கெட் இருக்கிறத எடுத்து கொடுத்துட்டு போயிருங்க அப்படின்னு சொல்றீங்க. இல்ல இத்தனை முறை சுதந்திர கொடியை ஏத்துறோம்னா என்ன அர்த்தம்? இந்த நாட்டுல வந்து அமைக்கப்பட்ட அரசு கொடுக்கப்பட வேண்டிய எல்லா வளங்களும் எல்லா மக்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறது தான் அரசாங்கம் அப்படிங்கிறது ஒண்ணு அமைக்கிறோம். அப்படி அமைக்கப்பட்ட அரசுகள் வந்து இயங்கா நிலையிலே வந்து எழுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கும் அப்புறமும் வந்து டெய்லி கைதாகி கொண்டே இருப்பார்கள். பொதுமக்களுக்கு பட்டா போய் கிடைக்காது. கடந்த ஒரு ஐந்து ஆறு மாதங்களாக தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களும் துணை முதல்வர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் படு படு பயங்கரமா வந்து சீஃப் செக்ரட்டரி வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் எல்லாத்துக்கும் மீட்டிங் போட்டு ஏழை எளியவர்களுக்கெல்லாம் பட்டா கொடுக்கணும் பட்டா கொடுக்கணும் அப்படின்ட்டு துடியாய் துடித்தார்கள். உங்களால கொடுக்க முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டா உங்க கண்ணு முன்னாடி மேடையில நீங்களே பிடுங்கி கொடுத்த வரைக்கும் தான் அது போய் சேர்ந்துருக்குமே ஒழிய நீங்க மேடை விட்டு இறங்குனதுக்கு அப்புறம் எவனாலையும் பட்டா வாங்க முடியாது. ஏன்னா இருபத்தஞ்சு வருஷமா ஒருத்தன் வந்து ஒரு இடத்துல குடியிருக்கிறான் அப்படின்னா அவன்கிட்ட போய் மூணே முக்கால் சென்ட் இருக்குது, ரூல்ஸ் படி மூணு தான் இருக்கணும், ரெண்டு சென்ட்டுக்கு அப்ளிகேஷன்ல போ தப்பா எழுதிருக்கீங்க, அதனால ரெண்டு சென்ட்டுக்கு பக்கத்துல இருக்கிற முக்கால் சென்ட்டை நாங்க வெட்ட போறோம் குத்த போறோம் இப்படின்னு தகராறு பண்ணிட்டு, இல்ல நீங்க வந்து அடுப்பு இருக்கணும், இந்த பக்கம் வந்து ஏன் அடுப்பே வைக்க முடியல, ஸ்டவ் வச்சு சமைச்சிட்டு இருக்கான், என்ன பண்ண போறப்ப? மாண்புமிகு மரியாதைக்குரிய ரெவன்யூ இன்ஸ்பெக்டர்களே, கொஞ்சம் கொஞ்சம் மனசாட்சியோட அந்த தாசில்தார்களே, தமிழ்நாட்டில் வாழும் தாசில்தார்களே, பட்டா வாங்குறதுக்கு ஒவ்வொரு கலெக்டர் ஆஃபீஸ்லயும் வந்து பிச்சைக்காரர்கள் மாதிரி அலைஞ்சு அலைய விடுறீங்களே. இதுக்கு முன்னாடி பட்டா மாறுதல் சம்பந்தமா நான் போட்ட வீடியோல நூத்துக்கணக்கான பேர் கமெண்ட்ஸ், நாங்களும் வந்து இந்த தாசில்தார் ஆஃபீஸ்லயும் ஆர்டிஓ ஆஃபீஸ்லயும் டிஆர்ஓ ஆஃபீஸ்லயும் பிச்சைக்காரர்கள் மாதிரி திரியிறோம், இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகியும் பட்டா வாங்க முடியல, பத்தொன்பது ஆண்டு ஒன்பது ஆண்டு, ஏற்கனவே ஆறாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துட்டேன், ஆனா ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் வர மாட்டேங்கிறாரு, வந்து பட்டா கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்லாம் சொல்றாங்க. அப்படிலாம் கமெண்ட்ஸ் அட்ரஸ் போட்டு வேணா நான் வந்து பிரிண்ட் அவுட் வந்து கவர்மெண்ட்டுக்கு வேணாலும் அனுப்பி வைக்கிறேன். ஏழை எளியவர்கள் ஒரு அஞ்சு சென்ட் குடியிருக்கிறதுக்கு வீடு இல்லாம இருக்கான் என் தமிழ்நாட்டுல இன்னும் இது வரைக்கும். அவங்க தாத்தா குடியிருந்தாரு, மூணு பேர்த்துக்கு பிரிச்சு கொடுக்காம போயிட்டாரு. அந்த மூணு பேருக்கு மூணு பேரும் மூணு குடிசை போட்டிருக்கான். அது உங்க தாத்தா பேர்ல பட்டா இருக்குது, உங்க தாத்தா பேர்ல பட்டா இருக்குது, இது யாரு தைச்ச சட்டை, உங்க தாத்தா தைச்ச சட்டை அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. யோ, எங்க தாத்தா ஆறு சென்ட்ல மூணு பசங்களை பெத்து குடி வச்சாரு. அதன் பிறகு வந்து இந்த ஆறு பசங்களுக்கு ஆறா பிரிக்கிற போது அவனுக்கு தனித்தனி பட்டா வேணும்ல, அதெல்லாம் முடியாது, இது வந்து புறம்போக்கு நிலத்துல இருந்தது, இது வந்து நத்தம் புறம்போக்கு, எனவே பட்டாவுக்கு நீங்க வந்து தனித்தனி குடிசை போட்டு தனித்தனி வீடு கட்டி தனித்தனி அடுப்பு வைத்து தனித்தனி பைப் கனெக்ஷன் கொடுத்து, யோ இவ்வளவும் கொடுத்தா உங்களுக்கு முத நீ வீட்டுக்கு பட்டா கொடுத்தா தான் இவ்வளவு வரும். அதாவது ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தயவு செஞ்சு இதை ஒத்து பாருங்க. ஏழை எளிய மக்கள் அவன் வந்து அடுப்பு கட்டி கரண்ட்லாம் இழுத்து பெட்டெல்லாம் போட்டு படுத்து தூங்கினதுக்கு அப்புறம் அந்த பட்டா அவனுக்கு எதுக்கு? அவனுக்கு என்னன்னா பட்டா இல்லாத நேரத்துல குடியிருக்க மேல ஒரு மனசு ஏக்கம் இருக்கு. அவன் வந்து ஏதோ ஒரு திண்ணையில படுத்திருக்கான். அந்த குடிசைக்குள்ள அடுப்பே இல்லை, அந்த பக்கத்து வீட்டுல சமைச்சு சாப்பிட்டுட்டு இந்த வீட்டுல படுத்திருக்கான். உங்க வீட்டுல வந்து தாசில்தார் நேரடி விசாரணை வர்றாரு, வந்து உன் வீட்டுல எங்க அடுப்பை காணோம். டேயோ குடிசை இருக்கா இல்லையா? குடிசை இருக்குது, அதுக்குள்ள அவன் படுத்திருக்கானா இல்லையா? அவன் வந்து நாலு வருஷமா அஞ்சு வருஷமா எட்டு வருஷமா பன்னெண்டு வருஷமா அந்த இடத்துல வசிக்கிறானா இல்லையான்னு பக்கத்துல ஒரு ரெண்டு பேரை கேட்டு விசாரிக்க முடியாதா? இல்ல உங்ககிட்ட தலையாரி இருக்கான் இல்லையா? தலையாரின்னு ஒருத்தர் இருக்கான், கிராம நிர்வாக உதவியாளர்னு இருக்கான், கிராம நிர்வாக அதிகாரின்னு ஒருத்தர் இருக்காரு. அவரெல்லாம் போய் பார்த்தா இவர் வந்து எட்டு வருஷமா இந்த இடத்துல தாங்க குடியிருக்கிறாரு, இது உங்க தாத்தா வச்சிருந்த நிலம் தான், இவருக்கு கொடுக்கலான்னு ஒரே நல்ல சொல்லிடுவான். ஒவ்வொருத்தனையும் வந்து ஆறு வருஷம் எட்டு வருஷம் ஒன்பது வருஷம் பட்டா இல்லாம அலைக்கழித்து கொண்டே இருப்பது எந்த விதத்துல தர்மம்? நாங்க ஆட்சிக்கு வந்தால் தேனாரும் பாலாறும் ஓடும் என்று சொல்கின்ற எந்த அரசுமே வந்து இந்த பட்டாவுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கவில்லை. எனவே தயவு செஞ்சு இந்த வீடியோவை யாராவது பார்த்து மனசாட்சிப்படி ஏதாவது ஒரு மந்திரி, திரு மரியாதைக்குரிய மந்திரி திரு மூர்த்தி அவர்களும் ரெவன்யூ மினிஸ்டர் அவர்களும் வந்து உங்களுக்கு தான் இந்த பதிவே போடுறேன். உங்க விஓக்கெல்லாம் வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் வச்சு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் கான்ஃபரன்ஸ் வச்சு யாரெல்லாம் இதுக்கு எலிஜிபிள் இருக்குதோ, யாரெல்லாம் வந்து உண்மையாலுமே நிலம் இல்லாமல் இருக்கானோ, யார் வந்து மனு கொடுத்து வந்து நாற்பது தடவை முப்பது தடவை வந்து கலெக்டர் ஆஃபீஸுக்கு நடக்க முடியாமல் காலில் முட்டி வலி வந்து ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இருக்கானோ, அவனையெல்லாம் அடையாளம் கண்டுபிடிச்சி அவனுக்கெல்லாம் தயவு செஞ்சு ஒரு மூணு சென்ட்லேருந்து அஞ்சு சென்ட் வரைக்கும் பட்டாவை கொடுத்து விடுங்க. எனக்கு உங்களுக்கு புண்ணியமாக போயிட்டோம். இது ஆர்ஆர் ரிவ்யூ சார்பாக உங்களை நான் வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதில் வந்து இது வந்து ஏழை எளியவருக்கான பட்டா. அதே சமயத்தில் இன்னைக்கு இன்னைக்கு தினமலர் பேப்பரில் ஒரு பெரிய செய்தியாய் வந்திருக்கிறதா நான் உங்களுக்கு எடுத்து உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். நான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பதிவுத்துறையிலிருந்து அனுப்பப்படுகிற கடிதங்களை வந்து ரெவன்யூ அதிகாரிகள் வந்து ஏற்பதில்லை. பதிவுத்துறையிலிருந்து அனுப்புற டாக்குமெண்ட் பர்ஃபெக்ட். பதிவுத்துறையில பத்து வெரிஃபிகேஷனுக்கு அப்புறம் தான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றாரு. அவர் வெரிஃபை பண்ணி தான் அனுப்புறாரு. ஆனா ரெவன்யூ அதை ஏற்றுக்கொள்வதில்லை. உங்க டாக்குமெண்ட் சரியில்லை என்று வர வைக்கிறார்கள். வர வைத்து பல முறை அலக்களிக்கிறார்கள். பட்டா கொடுப்பதற்கு தேவையற்ற காலதாமதம் செய்கிறார்கள். இவ்வளவு செலவு செய்து ஒரு நிலத்தை வந்து விலைக்கு வாங்கிய பிறகும் அதுக்கு பட்டா வாங்க முடியாத காரணத்தினால் நாங்கள் வந்து லேண்ட் அப்ரூவலுக்கு போக முடியாது, வீடு கட்ட முடியாது, சீவேஜ் கனெக்ஷன் கொடுக்க முடியாது, எலக்ட்ரிசிட்டிக்கு அப்ளை பண்ண முடியாது. இவ்வளவுமே வந்து பெண்டிங்காக போயிடும் இந்த பட்டா இல்லாதனால. தயவு செஞ்சு அடிப்படை நிலத்துக்கு வந்து அடிப்படை டாக்குமெண்ட் வந்து பட்டா. இந்த பட்டா வழங்குறதுல வந்து நிலுவை இல்லாத ஒரு நிலையை ஏற்படுத்துங்கள் என்று தமிழ்நாட்டுடைய ரெவன்யூ மந்திரியையும் ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டினுடைய மந்திரி திரு மூர்த்தி அவர்களையும் வந்து ஆர்ஆர்டிவி சார்பாக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பொதுமக்களுக்காக நான் வந்து பரிந்துரை செய்கிறேன். இதை ஏற்றுக்கொண்டு ஆவணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தலைப்பின் கீழ் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரர் Rajenthiraraja. நன்றி, வணக்கம்.